போக்கில் தெரியுறான்னு அதை தெரியணும்.
கூப்பிடுவோமா?
ஆ
அம்மா மனோரி கூப்பிடு. ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கினாமா கூப்பிட்டவளுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி. இந்த மாளுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த விட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, என் மக துன்பமே வாழ்க்கை வந்து உட்காந்துக்க. ஆத்தா ஈஸ்வரி கட்டா தெரிஞ்சுட்டு வாங்க. ஏழை மாளுக்கு இறங்கி வாடி. என்னை பெத்த ஆத்தா ஈஸ்வரி கண்ணீர் கம்மலமா உட்காந்துருக்க மாளுக்கு வரணும். சத்தியவா கட்டுப்பட்டு இறங்கி வாங்க. கொஞ்ச நாளாவே உன் அரசே உன் சொல்லுப்படிக்கு நிக்கல தாயி.
ஆமாம் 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 அது ஆறுனா ஆமாம் ஆமாம்
சரியா? கிழக்க வரேன்னு சொல்லிட்டு மேற்க போயிட்டு வர்றேன். அவன் செய்கிற புத்தி பூரா உனக்கு தெரியுது, ஆனால் அது பொய்யுங்கிறேன். நீ எடுத்து சொ கேட்டீங்கன்னா அது உண்மைன்னு கேட்டால் இல்லை, அது யார் சொன்னா நிறுவின்ட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
சொன்னேனா? ஆ?
ராத்திரி நேரத்தோட அடி.
அதே நிறுவி அப்படிங்கிற உனைய நிரூபிச்சுட்டு நீ வந்து பேசு அப்படின்னு சொல்லி ஒத்தவையில சொல்லி முடிச்சிருக்கேன்.
ஆமாம் ஆ
சரியா?
ஆமாம்
அதே இப்போ உன் வீட்டில் வந்து மனையில் வம்பு வழக்கம் ஓடிக்கிட்டு இருக்குது.
ஆமாம்
அவன் கிழக்க வர்றது மேற்க வர்றது உண்மைதேன் தாயி, அது பொய் இல்லை.
ஆ ஆ ஆ
சரியா? அது உண்மையான வார்த்தைதே. ஆனால் அது உனக்கு அரசு அரசெல்லாம் தெரிஞ்சிருச்சு.
ஆ சரி.
தெரிய வந்து அதை நீ கேட்குறப்ப அவன் வம்பா இழுக்கிறேன்.
ஆமாம் ஆ
அது பதில் சொல்லாமல் அது வம்பா இழுத்து ஓ மேலே பழி சொல்ல சொல்கிறேன்.
ஆமாம் ஆ
சரி, நீ சரியில்லை, நீ கேப்பார வச்சு கேட்டு ஆடுறேன்னு சொன்னேன். சொன்னேனா இல்லையா?
சொல்றியா?
ஆ?
ஆமாம் ஆமாம்.
நீ கேப்பார வச்சு கேட்டு ஆடுற, உனக்கு அவ்வளோதான் இங்கே குடியிருக்க நாள் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, நீ வழியை பார்த்துட்டு போறியான்னு கேட்டேன்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
சரியா? விடு, பிள்ளை வேணா விட்டுட்டு போ, இதை வளர்க்கணும் இதை வளர்க்க மாட்டேனான்னு கேட்டேனா?
ஆ கண்டிப்பாக.
ஆ?
கேட்டியா கேட்டியா?
கேட்டேன் இல்லை தாயி, நான் வளர்த்துக்கிறேன் நீ போ அப்படின்ட்டேன். உனக்கு பிடிச்சவனை கூட போய் கட்டிக்க, அதை பற்றி நான் எதுவும் கேள்வி கேட்க மாட்டேன்னு சொன்னேனா?
ஆ
ம் சொல்லி என் பிள்ளை நீ கண்ணீரோட உட்கார வச்சிருக்கேன். சரியா தாயி? ம்
அது எந்த முண்டனால? நான் ஒரு ரெண்டு பேர்த்த நினச்சிருக்கிறேன். ரெண்டு மூணு நாலு பேர் நினச்சிருக்கிறேன்.
அதில் வந்து கிழக்க திசையில் இருக்க நினச்சிக்க. ஓ ஓ
கிழக்கெல்லாம் எங்கள் வீட்டுக்கு ரோட்டுக்கு அங்கிட்டா?
ஆமாத்தா, உன் வீட்டை தாண்டி மேலே, உன் வீட்டுக்கு மேலே நினச்சிக்க.
ஆ
சரியா? உன் தலைமாட்டுக்கு மேலே நினச்சிக்க.
மலைக்கு ஆ சரி, ரோட்டுக்கு அந்த பக்கம் இந்த சோத்தாங்கை பக்கம்.
சரியா? ஆமாத்தா, உன் தலைமாட்டுக்கு மேலே என்ன தெரியாதா? உன் தலைக்கு மேலே தெரிஞ்சுக்க.
ஆ சரி.
சரி, அவ பார்த்த வேலை அதே இன்னைக்கு இந்த மகன் அந்தல சிந்தலையா இன்னைக்கு வந்து உட்காந்துருக்க.
ஆ
சரியா?
அப்போ வேற ஒருக்கு போட்டு என்னத்து போட்டிருக்காங்களா அவங்களுக்கு முகமாத்து மாதிரி?
முகமாத்து போட்டு தான் வச்சிருக்காளுங்க.
ஆ அவங்க வீட்டில் எத்தனை பொம்பளை பிள்ளை?
சரியா? மூணு பொம்பளை பிள்ளை இருக்கு.
கரெக்டு.
சரியா தாயி?
ஆ சரிதா.
மூணு பொம்பளை பிள்ளை இருக்கா?
ஆ இருக்கு.
அதே வீடு தான் பிடிச்சிக்க.
ஆ சரி சரி.
தெரிஞ்சுக்கிட்டே இல்லை?
எனக்கு அதுக்கு வழி பண்ணு.
ம் சரியா தாயி?
எனக்கு அதுக்கு வழி பண்ணு.
அவங்க பார்த்த வேலைனால இன்னைக்கு அ அல்லோலப்பட்டு இன்னைக்கு வந்து இந்த இடத்துல அம்மா நீ இருக்கப்ப இந்த அம்மா தெரிஞ்சு அலையணுமான்னு கேட்டு வந்து உட்காந்துட்ட.
ஆ ஆ கண்டிப்பா.
சரியா தாயி?
எனக்கு நீ தான் எனக்கு அதுக்கு உள்ள வழி பண்ணணும்.
ம் அவங்க பார்த்த வேலைதே.
ஆ
அந்த பக்கம் போயிட்டு வந்தாவே வீட்டில் பிரச்சனை நடக்கும்.
ஆமா ஆமா.
உண்மையா? ம் ம் அதே தாயி, அதே போயிட்டு வந்தாவே வம்பு வழக்கு நடக்குதா?
ரவையில எந்திரிச்சு பீ வலை போறேன், பீ வலை ரவையில போறியா? அதே மாதிரி காலையில ஓயாம போறேன் காட்ட பக்கம். ஆ ஆமா ஆமா ஆமா.
ம் அந்த நிமிஷத்துலேயே சண்டை வந்துருதா?
எங்க இப்ப நேரம் போ முதல்ல போயிட்டு வந்துருவேன் வந்துடுவேன்.
ம்
இப்போ ஓயம் ராத்திரியில என் நேரம் போயிட்டு வந்தேன் தெரியுமா?
அதே தாயி தெரிஞ்சுக்க, யாருன்னு கேட்டுதானே வந்திருக்க.
ஆமா சொல்லிட்டீங்க.
நான் தான் சொல்லிட்டில்ல.
எனக்கு நீங்க வழி வெட்டுங்க, அதுக்கு என்ன இதுன்னு சொல்லுங்க, நான் செய்வேன்.
சரியாத்தா? நான் தீர்த்து வைக்கிறேன். அம்மா தேடி வந்திருக்க இல்ல, நான் தீர்த்து வைக்கிறேன்.
ஆ கண்டிப்பா.
உன் மனையிலையும் அவங்க வந்து மூணாவது வீட்டில் சண்டை வந்துச்சாப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி.
ஆ மூணாவது வீட்லையா?
உன் வீட்டு மனைக்கிட்டால சண்டை வந்துச்சா தாயி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி? உன் வீ
அவங்க அத்தை வீடு சண்டை ஓடுறாங்க.
ம்
சொந்த அத்தை.
அதே உன் மனைக்கிட்ட சண்டை வந்துச்சா இல்லையா?
ஆமா வந்துச்சு.
அவ உனக்கு செய்வன வச்சிருக்காங்க.
ஆ சரி
சரியா? நீ அந்த மனையில் இருக்கக்கூடாதுன்னு செய்வன வச்சிருக்காங்கத்தா.
சரி சரி தாயி.
உன் உன் வீட்டில் வச்சிருக்காங்க.
ஆ சரி.
வம்பு வழக்கும் சண்டையும் அடிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு கிடந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து வெட்டு கொலைன்னு குத்து கொலைன்னு வந்து நீ வீட்டை விட்டு ஓடணும்னு வச்சிருக்காங்க.
ஆ சரி.
உன்னை அந்த இடத்துல வாழ வைக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்காங்க எல்லாரும் சேர்ந்து.
ஆ சரி.
சரியா தாயி?
ஆ சரிதா.
அந்த நிலைமை இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு உண்மையா?
ஆ அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த இடத்த விட்டு கிளப்பத்தான் சொல்கிறாங்க எங்களை.
சரியா தாயி? இந்த தாயிட்ட வந்துட்டேல, இந்த தாய் தீர்த்து வைக்கிறீங்க முடி.
ஆமாம். ஆ சரிதா.
என்ன சொன்னதெல்லாம் உண்மையா?
ஆ கரெக்டு.
மூணு பொம்பளை பிள்ளை இருக்கா அவ வீட்டில், அவளுக்கு வச்சிருக்கேனா?
ஆமாம் இருக்குது. ஆமாம்.
படுவாவி. ம் அத்தா உறுதி கொடுத்தா
அதுக்குத்தான் தாயி நான் உன் இடத்துக்கு வந்திருக்கிறேன். என் சொல் பேச்சு கேட்குற மாதிரி இருக்குது.
அவரேம்மா உறுதியா நாலு.
ஆ
நீ யாரை நினச்சி ஆத்தா கேட்டிய? மூணு அவட்ட எத்தனை பொம்பளை பிள்ளை இருக்குன்னு கேட்டீல?
ஆமாம், ஆம்பளை பிள்ளையே இல்லை.
மூணு. அதே மூணு பொம்பளை பிள்ளைன்னு சொல்லிச்சா உண்மைதானே?
உண்மை.
அந்த வீட்டுக்காரவதே உனக்கு வச்சுருக்காங்க. சரியா?
ஆ ஆ
உன் புருஷனை. சரியா? இப்போ உன் மனையில் பக்கத்தில் சண்டை வந்தவங்க உங்கள் வீட்டுக்கு செய்வனை வச்சு அந்த இடத்தையே காலி பண்ணணும்னு வச்சுருக்காங்க.
ஆ இங்கே கிளம்பி வர மாட்டேன். அதை விட்டு கிளம்பி வர்றதுக்கு அளவுக்கு எனக்கு பண்ணி வைங்க.
உறுதி கொடுத்தா ரெட்டை
ஆ நான் எவ்வளோ காசுனாலும் நான் பாப்பா இது.
ஏழு பிரச்சனை ஆக்கு. சரியா?
ஆ
உறுதி கொடுத்தா அந்த மனையில் வச்சது உண்மையா ரெட்டை அவதேப்பா தெரிஞ்சுக்கா. சரியா?
அக்கா நான் உண்மை உண்மை எனக்கு இல்லை.
அருள்ப்பா அம்மா சொன்னலாம் உண்மையா? சரியா?